தீபத்தை போடுற உணர்வு ஒரு சாமி பூஜை இல்லாமல் பட்னியா கிடைக்க, அதுக்கும் அந்த உணர்வு உங்களுக்கு வரணும்ல. நான் தீபம் அங்கதான் ஏற்றணும் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்ககிட்ட இது இருக்கான்னு கேளுங்க. நீ உண்மையான இந்து பக்தனாக இருந்தால் தீபம் ஏற்றுறதுக்கு எப்படி போராடுறியோ, தெப்பத்திருவிழாக்கு வர தண்ணியை வர்றதை கொண்டாட போராடணும். ரெண்டாவது பூஜை இல்லாமல் இருக்க தெய்வத்துக்கு பூஜை நடத்துறதுக்கு நீ போராடணும். இதெல்லாம் கழிச்சிட்டு இதெல்லாம் ஏதோ சமுதாயத்துக்கு பாதிக்கும், உன்னை ஆட்டி வைக்கிறவனுக்கு அதை ஆட்டும் என்பதற்காக இன்னொரு மதத்தை சாடி நீ அரசியல் பண்ண அது அரசியல் தானே. அதை இந்து மக்களோ இந்து இந்த சமுதாய இந்து உணர்வு பேசக்கூடிய யாருமே, நான் நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன், அந்த உணர்வே கிடையாது. கேட்டால் எங்களை இதெல்லாம் செஞ்சா பார்ப்பனியர்களுக்கு இது எதிர்ப்பா தெரியும், அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொன்னாங்க என்கிட்ட. இந்த இந்து முன்னணி வந்து செட்டியா குளத்தை மீட்க சொல்லுங்க முத பார்ப்போம். அது ஒரு குளம், விவசாயம், அதை அழிச்சிட்டாங்க. அரசியல்வாதியே மூடியிருக்கேன் மண்ணை போட்டு. கமர்ஷியலாக வந்து ஃபார்ம் ஆனவங்க ஒரு குரூப் இருக்காங்க. கமர்ஷியலாக ஃபார்ம் ஆனவங்களுக்கு என்ன தெரியும்னா சாமி கும்பிட்டா போதும் அப்படின்னு தெரியும். பூர்வீகமாக இருக்கவங்களுக்கு இந்த அடிப்படை கொஞ்சம் தெரியும். ஏன்னா அந்த பூர்வீகத்தோட சேர்ந்தவங்களுக்கு இந்த கோயிலில் கலந்து, அதாவது பக்தியிலும் கலந்துருப்பாங்க, அங்கே நடக்கிற திருவிழாவிலையும் கலந்துருப்பாங்க. உனக்கு என்ன சாமி அப்படின்றத அது அவங்களுக்கு தேவைக்கு அரசியலுக்கு பயன்படுத்துறாங்க. இன்னும் அரசியலாக தான் ரெண்டு குரூப்பும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு குரூப்ன்றது ஒன்று திமுக தரப்பாக இருக்கட்டும், இல்லை பிஜேபி தரப்பாக இருக்கட்டும், ரெண்டு குரூப்பும் அரசியலை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ அது வேற பக்கத்தில் திசை திரும்பி போய்கிட்டு இருக்கு. இது புயல் திசை மாறுற மாதிரி போய்கிட்டு இருக்கு அரசியலாக. இதுக்கு என்ன சட்டம் நீதி நீங்கள் நானும் பேசுறது அது குறிப்பிட்ட காலத்தை உருவாக்கப்பட்டது தானே. இதெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே உருவானவர் அவர் திராஸ்கார பூமி, யார் தவறு நடந்தாலும் அவர்களுக்கு அவர் தீர்ப்பளிப்பார். 74க்கு முன்னாடி இந்த ஊர்ல ஒரே ஆளுமையா இருந்தது சின்ன கருப்பு தேவன் ஒருத்தர். அவர் வந்து இந்த ஊரோடையும் இந்த மக்களோடையும் அரசியலையும் ரெண்டு கலந்த ஒரு பெரிய மனுஷன், நடுநிலையாரு காங்கிரஸா இருந்தாலும். அவர் இறந்த பிறகு தடி எடுத்தவெல்லாம் தண்டக்காரன் ஆகிட்டான். அதுல எங்கே இருந்தால் நமக்கு பெருமையாக அங்கே இருக்கணும்னு அவே ஆசைப்பட்டுட்டு முறைகளையும் விதிகளையும் மாற்றி ஆதமங்களை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கேற்றுறதுல வந்து இங்க பிரச்சனையா இருக்கு. மேலே ஏற்றணும்னு ஒரு தரப்பினரும், கீழே எப்பயும் ஏத்துற இடத்துல ஏத்துங்கன்னு இன்னொரு தரப்பினரும் சொல்லி பிரச்சனையா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த ஏரியா மக்களை நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நான் இந்த ஏரியா மக்களே ரெண்டு விதமாக இருக்காங்க. இந்த ஊரில் பூர்வீக குடின்னு ஒரு குடும்பத்தினர் இருக்காங்க. ரெண்டாவது கமர்ஷியலாக வந்து ஃபார்ம் ஆனவங்க ஒரு குரூப் இருக்காங்க. கமர்ஷியலாக ஃபார்ம் ஆனவங்களுக்கு என்ன தெரியும்னா சாமி கும்பிட்டா போதும் அப்படின்னு தெரியும். பூர்வீகமாக இருக்கவங்களுக்கு இந்த அடிப்படை கொஞ்சம் தெரியும். ஏன்னா அந்த பூர்வீகத்தோட சேர்ந்தவங்களுக்கு இந்த கோயிலில் கலந்து, அதாவது பக்தியிலும் கலந்துருப்பாங்க, அங்கே நடக்கிற திருவிழாவிலையும் கலந்துருப்பாங்க. ஆச்சுங்களா? அதே அந்த பூர்வீக குடின்றதுக்கும் அந்த கமர்ஷியலாக வந்தவங்களுக்கு டிஃப்ரெண்ட். இது கூடால இந்த பூர்வீகமாக இருக்கவங்க தொழில் வளர்ச்சி இல்லாமல் நலிந்து அப்படி போயிருக்காங்க. கமர்ஷியலாக வந்தவங்க எக்கனாமிக்காக டெவலப் ஆகி அரசியலில் பெரிய ஆளாகி அதில் ஆளுமைக்கு வர்றதுக்கான யுக்தியை கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த தரப்பு ஒரு பக்கம், இந்த தரப்பு மைனாரிட்டி ஆயிடுச்சு பூர்வீக குடிகள். ஆனால் அந்த பூர்வீக குடியோட வார்த்தை வெளியே எடுபடலை.
ஆச்சுங்களா? இதை உள்ளூர்காரங்களோட டிஃபரெண்ட்டை தெரிஞ்சுக்குங்க. அவங்க வந்து உனக்கு என்ன சாமி அப்படின்றத அது அவங்களுக்கு தேவைக்கு அரசியலுக்கு பயன்படுத்துறாங்க. பூர்வீக குடி இதை வெளியிட முடியல உண்மையை. இந்த உண்மையை வந்து இன்னும் மறைக்கப்படுது. இன்னும் அரசியலாக தான் ரெண்டு குரூப்பும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு குரூப்ன்றது ஒன்று திமுக தரப்பாக இருக்கட்டும், இல்லை பிஜேபி தரப்பாக இருக்கட்டும், ரெண்டு குரூப்பையும் அரசியலாக தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒன்று தமிழ் கடவுள் முருகன்றாங்க, முருகன் பேரை சுப்பிரமணிய சாமி மாத்திட்டேன்னு இவங்க சொல்றாங்க. திராவிட கட்சிகள் அவங்க இந்துன்னு அவங்க பேசுறாங்க. இது வந்து அவங்க உணர்வு. இவங்க எப்படி மொழி மேல இனம் மேல வெறியா இருக்காங்களோ அது மாதிரி அவங்க இனத்து மேல வெறியா இருக்காங்க, இந்துத்துவா மேல. அதனால ரெண்டோடைய மோட்டிவ் இப்போ அது வேற பக்கத்துல திசை திரும்பி போய்கிட்டு இருக்கு. இது புயல் திசை மாறுற மாதிரி போய்கிட்டு இருக்கு அரசியலா. இது அப்படியே இது வந்து ஓரளவுக்கு சொல்லிட்டேன்னா, இது கூடால இந்துத்துவா வந்து அவங்க தெய்வத்தை மதிக்கிறதை நான் மதிக்கிறேன். அதே நேரத்தில் ஒரு ஜனநாயகம், இந்த நீதிபதியை சொல்றாங்களே அரசு இறையாண்மையை காமிக்கணும், அதை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்க எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்றது உண்மைதான், யாருமே எதிர்த்து பேசக்கூடாது. அந்த இறையாண்மைக்கு அந்த நாற்காலியில் உட்காந்துருக்கவங்களுக்கும் கட்டுப்பட்டவங்க தான். அவங்க வந்து அந்த அணிக்கப்பட்டவங்க கிடையாது. அந்த திராசு என்பது இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தை திராசு இருக்கு எல்லாம் சொல்றோம். நீதிமன்றம் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த முருக கடவுள் கையில திராசுக்கார பூமின்னு திருப்பணத்துக்கு பேர் இருக்கு. யார் அகராதியா அராஜகமா கையில் எடுத்தாங்களோ அந்த முறை அவங்களுக்கு தீர்ப்பளிப்பார். இன்னைக்கு என்ன சட்டம் நீதி நீங்கள் நான் பேசுறது அது குறிப்பிட்ட காலத்தை உருவாக்கப்பட்டது தானே. இதெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே முருகன் உருவானவர், அவர் திராசுக்கார பூமி. யார் தவறு நடந்தாலும் அவர்களுக்கு அவர் தீர்ப்பளிப்பார். இது ஒன்று. இந்த கூட ஏன் புரியக்கூடிய நான் சொல்லியே வரேன்னா, இங்கே அந்த கோயில் இருக்கு பார்த்தீங்களா, கோயிலில் வந்து ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் உள்ள பங்கு இருக்கு. பங்கு என்பது கட்டினதுல இல்லை, உழைப்புல திருவிழா நடத்துறதுல இருக்கு. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் அங்கே பங்கு இருக்கு. இதுல வந்து நிறைய வந்து இந்த பொருளாதார ரீதியாக நலிவடைந்து சிலர் வெளியேறிட்டாங்க. சில சொத்துக்களை கோயிலிருந்து வழங்கப்பட்ட சொத்துக்களை விற்று அழிஞ்சு போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையில நிறைய பணியாளர்கள் உள்ள இருந்து இல்லை ஆச்சுங்களா. அதுல மிச்சம் இருக்க சிலர் இங்க இருக்காங்க. அதுல வந்து இந்த கோயிலுக்கு பூசாரி வேலை பார்க்குறாங்களா பட்டர்கள், இவங்கெல்லாம் பூர்வீகமாக இருந்து வராங்க. சாமி தூக்குறாங்கல்ல, இவங்க பூர்வீகமாக இருந்து வராங்க. இன்னும் சிலர் இந்த வாசல்னு சொல்லுவாங்க, அவங்க இருந்து வராங்க. காவக்காரங்க இருந்து வராங்க. அப்புறம் பால் கொடுக்குற இடையர்கள் இருந்து வராங்க. இப்படி முக்கியமான வேலைக்காரங்க இருக்காங்க. தாக்கு பிடிச்சி நிறைய வேலைக்காரங்க காணா போயிட்டாங்க. இந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு பூரா அந்த கோயிலுக்குள்ள பங்கு இருக்கு. என்ன பங்குன்னா உழைப்பு இருக்கு, வேலை இருக்கு, வேலைக்கான சன்மானம் கொடுத்துருக்காங்க அந்த காலத்துல இருந்து. அப்படி கொடுக்கும் பட்சத்துல கார்த்திகை தீபம்னு ஒரு உழைப்பு இருக்கா, ஒரு திருவிழா இருக்கா, அதுக்கு யார் பங்களிச்சிருக்கா, அப்படி ரெக்கார்டு இருக்கா? நான் கேட்கிறேன் உங்களை. இல்லை. அப்படி அன்னைக்கு உருவாக்கப்பட்டிருந்தால் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் இந்த வேலையை செய்வாரு, இந்த சமுதாயத்தை சேர்ந்தது வேலை செய்யறதுக்காக இந்த நிலத்தை கொடுக்குறோம், அவங்களுக்கு இந்த மானியம் கொடுக்குறோம், கொடுத்துருப்பாங்க. அப்படி மானியம் எதுவும் கொடுக்கல. ஒன்று. அப்படி பணியாளர் யாரும் இல்லை, எந்த சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை, இருந்து அழியலை. ஏன்னா பூர்வீக குடின்றனால இதை நான் உங்களுக்கு சொல்றேன், அடையாளப்படுத்துறேன் ஆச்சுங்களா. இது ஒரு உண்மை. இது தவிர திருப்பரங்குன்றத்துல பழம்பெரும் திருவிழா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தெப்பத்தில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு குளமே வச்சிருந்தாங்க, செட்டியா குளம்னு. நான் சமுதாயத்தை சொல்ல வேண்டிய கிடையாதுன்னு சொல்றேன். அது செட்டியா குளம் வந்து இப்போ காலப்போக்கில் நிலங்களை அழிஞ்சு அது ஒரு பாலாஜி நகர்னு ஊரை உருவாயிருச்சு. ரியல் எஸ்டேட்காரர்கள் வந்து வித்துட்டாங்க. அந்த குளத்தையும் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அந்த குளத்தை இன்னைக்கு சர்வே பண்ணி எடுக்க சொல்லுங்க. இந்த இந்து முன்னணி வந்து செட்டியா குளத்தை மீட்க சொல்லுங்க முத பார்ப்போம்.
அது ஒரு குளம், விவசாயம். அதை அழிச்சிட்டாங்க. அரசியல்வாதியே மூடியிருக்கேன் மண்ணை போட்டு. ஏன் சொல்ல வரேன், தெப்பக்குளம் ஒரு திருவிழா தானே, ஒரு தெய்வ ஸ்தலம் தானே, முருகன் தெப்பம் போறது தானே, அது வர தண்ணி அடைக்கப்பட்டுச்சு. இதை யோசிக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா இது யாருக்குமே இடைஞ்சல் இல்லை, இது வந்து அவங்களுக்கே இடைஞ்சல். அந்த இடத்த ஆக்கிரமிச்சு அரசியல்வாதி, இதுல எல்லா அரசியல்வாதியும் கலந்துருக்கான், அதை எடுக்க மாட்டாங்க. இது ஒன்று. இதுல இந்த தெப்பத்துல வந்து விளக்கு போடுவாங்க பாத்துங்க, சுத்தி சுத்தி. இந்த விளக்கு போடுறதுக்கு அதுக்கு முறை இருக்கு. யார் விளக்கு போடுறது, யார் என்ன கொடுக்குறது, இவங்களுக்கு என்ன நம்ம கூலிதாரதுன்னா அந்த செட்டியார்களுக்கும் கோயிலுக்கும் இந்த பணியாளர்களுக்கும் ஒரு உடன்பாடு இருக்கு, நன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இந்த கார்த்திகை தீபத்துக்கு ஒரு உடன்பாடு இருந்து இந்த சமுதாயம் செயல்படுதா கேளுங்க. இருந்தா சொல்ல சொல்லுங்க பாப்போம். இருக்காடா? அதாவது நான் ஜென்யூனா தான் பேசுறேன், இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. நான் தீபம் அங்கதான் ஏற்றணும் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்ககிட்ட இது இருக்கான்னு கேளுங்க. ஆச்சுங்களா? இது இப்படி. இது தவிர இந்து கடவுள் முருகன் மூலஸ்தானத்துல 5 மூலஸ்தானங்கள் இருக்கு. கோயிலுக்குள்ள போயிருக்கீங்களா? 5 சன்னதி இருக்கு. நடுவுல துர்க்கை, அடுத்து விநாயகர், சத்தியகிரீஸ்வரர் ஆச்சுங்களா? இங்கிட்டு முருகன் திருக்கல்யாண குளத்தோட தெய்வானோட இருப்பாரு, இங்கிட்டு பவளக்கரை பெருமாள் இருப்பார். 5 சன்னதியில கொண்டு வந்து திருப்பண மூலஸ்தானம். இதுல பெருமாளும் துர்க்கை வந்து வைணவம், முருகே பிள்ளையார் ஈஸ்வரர் வந்து சைவம். ஆனா சைவ கடவுள்களுக்கு பூசாரி பூசை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வைணவ கடவுளுக்கு பூசையே கிடையாது. அவங்களுக்கு ஆசை இருக்காது அந்த கடவுள்களுக்கும். அதை இந்து மக்களோ இந்து இந்த சமுதாய இந்து உணர்வு பேசக்கூடிய யாருமே, நான் நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன், அந்த உணர்வே கிடையாது. கேட்டா எங்களை இதெல்லாம் செஞ்சா பார்ப்பனியர்களுக்கு இது எதிர்ப்பா தெரியும், அதனால நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொன்னாங்க என்கிட்ட. இதே அப்புறம் உங்களுக்கு நீங்க தீபத்தை போடுற உணர்வு ஒரு சாமி பூஜை இல்லாம பட்னியா கிடைக்க, அதுக்கும் அந்த உணர்வு உங்களுக்கு வரணும்ல, ஏன் வரமாட்டேங்குது? அப்போ நீங்க அரசியலை தானே இந்த தீபத்தை பேசுறீங்கன்னு நான் உங்களை சொல்றேன். அதான் இந்த பிஜேபியை சொல்றேன் நான். நீ உண்மையான இந்து பக்தனா இருந்தால் தீபம் ஏற்றுறதுக்கு எப்படி போராடுறியோ தெப்பத்திருவிழாக்கு வர தண்ணியை வர்றதை கொண்டாட போராடணும். ரெண்டாவது பூஜை இல்லாம இருக்க தெய்வத்துக்கு பூஜை நடத்துறதுக்கு நீ போராடணும். இதெல்லாம் கழிச்சிட்டு இதெல்லாம் ஏதோ சமுதாயத்துக்கு பாதிக்கும், உன்னை ஆட்டி வைக்கிறவனுக்கு அதை ஆட்டும் என்பதற்காக இன்னொரு மதத்தை சாடி நீ அரசியல் பண்ணா அது அரசியல் தானே. இதைத்தான் நான் சொல்றேன். இது தவிர திருப்பண்ட தேர் திருவிழா நடக்கும். இது வந்து தொன்று தொட்டு நடக்கிற தேர் திருவிழா. இதுல வந்து அந்த சமுதாயத்தோட ஆளுமை தான். ஒரு பொதுவான தேர்ல தெய்வத்துக்கு தான் மரியாதை. தெய்வத்துக்கு ஊழியம் செய்யறவன் தான் மணி அடிக்கிற பற்றா இருக்கட்டும், கோயிலை கூட்ட ஒரு சீப்பரா இருக்கட்டும், பற்றும் சரி, மொட்டை எடுக்கிற ஆளும் சரி, மற்ற தீவெட்டி பிடிக்கிற ஆளும் சரி, எல்லாமே கோயில் பணியாளர் தான். அதில் நீ சாமி கிட்ட நிற்கிறனால உன்னை கொஞ்சம் பெருசாக நினைக்கிறாங்க. வர்ற பக்தர் உனக்கு காசு அதிகமாக போடுறாங்க. அந்த காசை வச்சுக்கிட்டு நீ தேவையில்லாத சேட்டைகள் செய்றீங்க, தேவையில்லாத கருத்தை பதிவு பண்றீங்க. உனக்கு தெரிஞ்ச அந்த கருத்தை பதிவு பண்ணணும், இல்லைன்னா அது தெரியலன்னு சொல்லி. ஏன்னா அதுலேயும் வந்து ஒரு ஜெனியூனான ஆளுங்க கிடையாது. ஏன் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கோயில் இதில் வந்து கோமாதா பூஜை நடக்குது. ஓகே, கோமாதா பூஜைக்கு என்ன வேணும்? பசு வேணும். இந்த கோயிலில் இருந்த பசு தோல் அழிக்கப்பட்டுருச்சு.
அதனால பசு மாடுகள் அங்கே வர்றது நிறுத்தப்பட்டுருச்சு. இதனால அந்த சமூகத்தை சேர்ந்த இடையர் சமுதாயம் அங்கே பணிபுரியாம தடுக்கப்பட்டுருச்சு. இதெல்லாம் யாரு கோயிலுக்கு ஆலோசனை சொல்றாங்கல்ல, மணி அடிச்சுக்கிட்டு அவங்ககிட்ட வர்ற அதிகாரி கேட்பேன், அவங்க சொல்றது அதிகாரி செய்வேன், செய்யறதை செஞ்சுட்டு போயிடுறியா, ஒரு சமூகம் அழிஞ்சிருதா, ஒரு அடையாளம் அழிஞ்சிருதா, இப்படி அந்த சமூகம் அழிக்கப்படுது. அப்போ அந்த கோமாதா பூஜைக்கு மாடும் தொழுவு இல்லை. இத்தனை கோயிலில் தொழு மாடு இல்லைன்றது எந்த பிஜேபி ஆச்சும் யோசிச்சிருக்கா? ஏன் அதை யோசிக்க மாட்டேன்னு கேட்க மாட்டேன்றீங்க? இதுக்கு அடுத்து தேரில் வந்து சாமிக்கு பக்கத்துல வந்து பற்று நிற்கணும். இந்தியாவில் திருப்பரங்குன்றத்தில் மட்டும்தான் தேர்கிட்ட நின்று வெள்ளை வீசுறாங்க. இது 1974லேருந்து தவறு நடந்துகிட்டு இருக்கு. 74க்கு முன்னாடி இந்த ஊர்ல ஒரே ஆளுமையா இருந்தது சின்ன கருப்பு தேவர்னு ஒருத்தர். அவர் வந்து இந்த ஊரோடையும் இந்த மக்களோடையும் அரசியலையும் ரெண்டு கலந்த ஒரு பெரிய மனுஷன், நடுநிலையாரு காங்கிரஸா இருந்தாலும். அவர் இறந்த பிறகு தடி எடுத்தவெல்லாம் தண்டக்காரன் ஆகிட்டான். அதுல எங்கே இருந்தால் நமக்கு பெருமையாக அங்கே இருக்கணும்னு அவன் ஆசைப்பட்டுட்டு முறைகளையும் விதிகளையும் மாற்றி ஆதமங்களை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கே இந்த கார்த்திகை தீபம் இல்லைன்றதை முறைப்படி யோசிச்சு இங்க ஏத்துறதே இல்லைன்னு முடிவு பண்ணி தான் அன்னைக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஏதோ பிரச்சனை பண்றாங்க, எங்கன்னா ஏத்தி விடுங்கன்றக்காண்டி இந்த மண்டபத்தில் ஏத்தி விட்டாங்க. இப்ப அது இல்லை, இங்கே ஏத்துன்னு இவங்க சொல்றாங்க. இது வந்து இழுத்து விட்டதே இந்த ஆதம விதியை அனாவசியமா யூஸ் பண்ணது விளைவு தான் இவ்வளவு பெரிய ஆபத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதனால பிஜேபியா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, மனச்சாட்சியோட இந்திய அரசியல் சட்டத்துக்கு மட்டும் இல்ல, தெய்வத்துக்கு பயந்து செயல்படணும். இந்திய அரசியல் சட்டம் தான் அப்படியே மேலே வந்து நீதிபதி உட்காந்துக்கிட்டு அவன் ஒரு அரசியல் பண்றியா உள்ளுக்குள்ள உட்காந்துட்டு, இல்லாட்டி இவன் வந்துட்டு உட்காந்து இவன் ஒரு அரசியல் பண்றியா, ரெண்டு கூடால தெய்வம் மாட்டிக்கிருச்சு, தெய்வம் மாட்டிக்கிருச்சு. மக்கள் வந்து இதுல தேவையில்லாம கலங்கப்படுத்தப்படுது, தெய்வீகம் கலங்கப்படுத்துது. இதுக்கு நல்ல முடிவு வந்து இயற்கை தான் அளிக்கணும். எந்த அரசியல்வாதியும் நல்லவனே கிடையாது. அவன் இடத்த தக்க வைக்கிறதுக்கு போராடுறான். ஏன் இது சொல்ல வரேன்னா, எய்ம்ஸ்ன்ற ஒரு நல்ல திட்டம், அது வர்றதுக்கு தாமதமாச்சு. அது தாமதம் ஏன்றது அது உள்ள அபிஷியல் ஒர்க்கு, ஓகேயா? இதை வந்து திமுக அரசியலா பார்த்துச்சு, பார்த்துட்டு செங்கக்கல்ல எடுத்துக்கிட்டு அரசியல் பண்ணாங்கல்ல அன்னைக்கு. அதே மாதிரி பிஜேபி இன்னைக்கு இந்த மலையில இருக்க தூணுக்களை எடுத்துட்டு அரசியல் பண்றாங்க. இது ரெண்டு பேருக்குள்ள அரசியல், இதுல ஆன்மீகம் கிடையாது, ஆணவம் தான் இருக்கு. இது ஆண்டை வந்து அவங்கள திருத்தணும். இது திருப்பரங்குன்றம் வந்து இந்த கார்த்திகை அன்னைக்கு ஒரு கூட்டம் வரும், அடுத்து பௌர்ணமி அன்னைக்கு ஒரு கூட்டம் வரும். இது மிகப்பெரிய கூட்டம். இது வந்து இயற்கையா முருகன் மேல பக்தி இருக்க கூட்டம். இதுல அரசியல்வாதி இருப்பாங்க, பொதுமக்கள் இருப்பாங்க. இது வந்து அவங்க மலையை சுத்தி போய்கிட்டே இருப்பாங்க. குறைஞ்ச 50,000 பேர் சுத்துவாங்க ஆச்சுங்களா. இது நடக்கிற இந்த கிரிவல பாதையில தான் இந்த மலைக்கு போற பாதை இருக்கு. இதுல போலீஸ் பாதுகாப்பு, யாரும் போய் தவறான முறையில் எதுவும் பயன்படுத்திடக்கூடாதுன்ற போலீஸ் பாதுகாப்பு. போலீஸ் குறைஞ்ச 500 பேர் இருந்திருப்பாங்க. விளக்கேத்தன்னு போராட்டக்காரர்கள் வந்தது வந்து ஒரு 200 பேர் தான் ஆச்சுங்களா. இந்த 200 பேரை லாக் பண்றதுக்கு 500 போலீஸ். இந்த 200 பேர் அராஜகம், அராஜகம் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஆன்மீகக்காரன்கிட்ட வந்து அராஜகம் இருக்கக்கூடாது. ஏன்னா நீ நீதிமன்றம் போயிட்டீங்கன்னா நீதிமன்றம் சொல்றதை கேட்டுட்டு நடக்கணும். நீதிமன்றம் சொல்றது மீது இவங்க ஒரு ஐடியால கொடுக்குறாங்க. 144 தானே, 4 பேர் போகக்கூடாது, நாங்கள் 3 பேர் போறோம். அது என்ன நீ சொல்றது? 144 போகக்கூடாதுன்னு நின்ற வேண்டி தானே. அடுத்து 3 பேர் போறதுக்கு அடுத்து கோர்ட்டில் போய் நாங்கள் 3 பேரும் பெர்மிஷன் போய் வாங்கிட்டு வா. அது அந்த இடத்துல போலீஸை போட்டு டார்ச்சர் பண்றாங்க. பாவம் போலீஸ்காரர் என்ன பண்ணுவார்? 2 பேர் கூட அவர் போலீஸ்காரர் மாட்டிக்கிட்டாரு. அவர் ஒரு கருப்பை ஒருத்தர் கண்ணாடி போட்டு இருந்தார்.
அவர் என்ன டிஎஸ்பி என்னமோ பேர், அவர் நிதானமாக பதில் சொல்லியிருந்தார். நாங்கள் 4 பேர் போகல, 3 பேர் போகிறோம் விடுங்க அப்படின்றாங்க. அவர் விட்டா நாளைக்கு அவரையும் இன்கொயரிக்கு வந்துரும்ல, 3 பேர் அஞ்சாவதுக்கு வரேன்னு. அதை யோசிக்காம அப்புறம் அவங்க செல்ஃபிஷாக தான் யூஸ் பண்ணுறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, இது ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் கிடையாது. இது ஒரு வேடிக்கை. இது என்ன சொல்றது, இது வேடிக்கையாக தான் நடந்துச்சு. ஒன்றும் வியாபாரிகளுக்கு வழக்கம் போல வியாபாரம் நடந்துச்சு, பக்தர்கள் வழக்கம் போல மலை சுற்றி வந்தாங்க. ஏன் தீபம் போட்டால் என்ன அப்படின்னு பொதுவாக தான் சொல்லிட்டு போனாங்க தவிர, இந்த அரசியலை யோசிக்கிறவங்களுக்கு பார்க்குறது இதில் உள்ள பலம் பலவீனம் தெரியும். ஒன்றும் பெரிய பாதிப்பும் இல்லை, இது பெரிய கூட்டமும் தரல, உள்ளூர் மக்கள் பாதிப்பு இல்லை. இப்படி நடக்குதேன்னு ஒரு இதில் சிலர் பெருமைப்பட்டுக்கிறாங்க. ஊர் 2 வட்டம் கூத்தாடி கொண்டாடின மாதிரி இது பெரிய சண்டை, பரவாயில்ல நம்ம ஊர் ஊர் பூரா உலகம் பூரா தெரியுது அப்படின்றாங்க. நம்ம ஊர் பெருமையா தெரியணுமே பெருமையை அழிச்சு தெரியக்கூடாது.